الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما اسم كبير ومنافع للناس واسمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அதன் விளக்கங்களை தெளிவாக படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் 218 ஆயத்துகளை கடந்து 219 225 வரைக்கும் உள்ள ஆயத்துகளைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். எஸ் அலூன கானில் ஹம்ரி வல் மைசிர் என்று ஆரம்பமாகி வல்லாஹு கஃபூருன் ஹலீம் என்று சொல்லும் ஆயத்து வரைக்கும் தான் நாம் இங்கு காணப்போகிறோம். அதனுடைய அந்த ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முன் சென்ற ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு சம்பந்தமான கனெக்ஷன் என்று சொல்லுவோமே, கனெக்ஷன் என்ற சம்பந்தமாக சென்ற பாடத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டது. கிதாபுடைய ஆசிரியரும் நமக்கு தெளிவாக சென்ற பாடத்தில் எவ்வாறு வந்திருக்கிறதோ அதையும் சென்ற பாடங்களிலே முந்தைய ஆயத்துகளுக்கும் இந்த படிக்கக்கூடிய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள ஒரு தொடர்பினை தெளிவாக எடுத்து காண்பித்தோம். பாடத்தின் அடிப்படையில் பார்த்தோமே என்றால் இது 310வது பாடம், 310, 310வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்தின் தலைப்பு என்ன என்றால் அகராதி. அல் முனாசபத் முதலாவது பாடம், இரண்டாவது அல் லுகத் இரண்டாவது பாடம். அல் லுகத் என்றால் அகராதி என்பதாக தமிழில் பொருள்படும். அந்த அகராதியை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். நாம் ஏற்கனவே சொன்னது போன்று அகராதியினுடைய விஷயத்திலே அந்த ஆயத்துகள் உதாரணமாக 7 8 ஆயத்துகள் வந்திருக்கும். 212 219 25 வரைக்கும் உள்ள ஆயத்துகள் ஏறத்தாழ 7 ஆயத்துகள் இருக்கும். இந்த 7 ஆயத்துகளிலே வரக்கூடிய வார்த்தைகள், அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளுடைய பொருளை கிதாபுடைய ஆசிரியர் எது தேவையோ முக்கியமானதை கிதாபுடைய ஆசிரியர் தொகுத்து அழகாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாம் அதிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை மட்டும் எடுத்து தலைப்பாக கொடுக்கிறோம். அகராதி என்பதின் தலைப்பாக கொடுக்கிறோம். ஆனால் கிதாபினுடைய முழு முழு வார்த்தைகளையும் அர்த்தத்துடன் நாம் பார்ப்போம். இங்கு நாம் எடுத்துக்கொண்ட வார்த்தை என்ன? அல் ஹம்ரு மது, சாராயம், வல் மைசிர் சூதாட்டம், வல் ஹர்ஸ் விளைநிலம், அப்போ அல் ஹம்ரு, அல் மைசிரு, அல் ஹர்சு, இதைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். இதை நாம் தலைப்பாக வைத்திருக்கும் ஒழிய இதை மட்டும் நாம் விளக்கத்தை பார்க்க போவது கிடையாது. இதனுடைய அர்த்தங்களை மட்டும் பார்த்துவிட்டு மற்ற அர்த்தங்களை விடுவது கிடையாது. மாறாக எல்லா அர்த்தங்களையும் தான் பார்க்க போகிறோம். அது சம்பந்தமாகத்தான் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை ஆரம்பிக்கிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சென்ற பாடத்திலே அல் முனாசபத் சம்பந்தமாக தெளிவாக சொல்லப்பட்டது, தொடர்பு சம்பந்தமாக தெளிவாக சொல்லப்பட்டு முடிக்கப்பட்டது. இப்பொழுது லுகா சம்பந்தமாக பேசப்படுகிறது. லுகா என்றால் அகராதி. அகராதியினுடைய பொருள், அர்த்தங்கள், அதனுடைய விஷயங்களைத்தான் இப்பொழுது நாம் இங்கு பார்க்க போகிறோம். பாருங்க, முதலாவது வார்த்தை அல் ஹம்ரு. யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் வ மனாஃபியு லின்னாஸ். அங்க அல் ஹம்ரு என்ற வார்த்தை முதலாவது வந்திருக்கிறது. அல் முஸ்கிரு மினல் அஷ்ரிபதி, குடிபானங்களிலிருந்து எது போதை தரக்கூடியதாக இருக்கிறதோ அதற்கு. அஸ்கர யுஸ்கிரு முஸ்கிருன், முஸ்கிருன் போதை ஏற்றக்கூடியது, போதை தரக்கூடியது. மினல் அஷ்ரிபதி, மினல் அஷ்ரிபதி குடிபானங்களிலிருந்து, ஷராபினுடைய பன்மை அஷ்ரிபத். அப்போ குடிபானங்களிலிருந்து எவை போதை ஏற்றக்கூடியதாக இருக்கிறதோ அதற்கு அல் ஹம்ர் என்பதாக சொல்லுவோம். சும்மியத் ஹம்ரன், இது ஹம்ர் என்று பெயர் சொல்லப்பட்டதன் காரணம் என்ன? எதற்காக இதற்கு ஹம்ரு என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள்? லி அன்னஹா தஸ்துருல் அக்ல வ தக்தியஹு வ மின்ஹு ஹம்மர்துல் இனாஅ ஐ கத்தைதுஹு. லி அன்னஹா, ஏனென்றால் இந்த ஹம்ருங்கிற வார்த்தை, ஹம்ர் என்ற பதம் வார்த்தை இருக்கிறது, தஸ்துருல் அக்ல, சத்தர யஸ்துரு, மறைத்து விடுகிறது. அல் அக்ல அறிவை மறைத்து விடுகிறது. இப்போ அறிவுல திரை விழுந்துட்டா மூளை வேலை செய்யாது. அறிவை மறைத்து விடுகிறதுனா என்ன? இந்த மதுவை குடித்தவன் அறிவில்லாமல் செயல்பட ஆரம்பித்து விடுகிறான். இப்போ அறிவை மறைத்து விடுகிறது தஸ்துருல் அக்ல. வ தக்தியஹு, துகத்தியஹுன்னு சொல்லுவாங்க, கத்தா யுகத்தி. வ துகத்தியஹு அதை மூடிவிடுகிறது, அதை மூடிவிடுகிறது. இப்போ அந்த ஒரு விஷயத்தை மூடிட்டா உள்ள உள்ளது எதுவும் தெரியாது. ஏதாவது ஒரு விஷயம் வெளியே வந்துட்டு இருக்கு, இப்போ மூடி வச்சுட்டா பைப்புலேருந்து தண்ணி வருது, அதை மூடி வச்சுட்டா பைப் அடப்பட்டு தண்ணி வெளியே வராது. அப்போ மனிதனுக்கு இந்த அறிவின் மூலம்தான் ஒவ்வொரு விஷயமும் செயல்படுத்துகிறான். அறிவின் மூலம்தான் ஒரு மனிதன் தன்னுடைய மூளை, தன் அறிவின் மூலம் ஆடை அணிகிறான். தன் அறிவை கொண்டு தான் அறிவிற்கு போய் தான் நான் மற்றவர்களிடந்து வேறுபட்டவன், நான் அதாவது நம்ம இதை மறைக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த அறிவு தான் அவனுக்கு உணர்த்துது. பேசுகிறான், இந்த வார்த்தையை பேச வேண்டும், இதை பேசக்கூடாது என்று அறிவு அவனுக்கு எடுத்துரைக்கிறது. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் அறிவு தான் என்ன செய்யுது அவனுக்கு எடுத்து. இப்போ இந்த அறிவை மறைச்சாச்சு. அப்போ துகத்திய ஹுன கத்தா யுகத்திலிருந்து அதை மறைத்து விட்டால் அதற்கு பிறகு அதை மூடிவிட்டது, அதை மூடிவிட்டது, அது மூடி விட்டுச்சு, அதை மூடுகிறதுன்னு அர்த்தம். அதை மூடிச்சுன்னா என்ன ஆயிரும்? வெளியில ஒண்ணுமே தெரியாது. அவ்வ மின்ஹு அதிலிருந்து தான் சொல்லப்படும் ஹம்மர்துல் இனா, பாத்திரத்தை நான் மூடி வைத்து விட்டேன். ஹம்மர்துனா நான் பாத்திரத்தை மூடி வை, கத்தை துஹு, கத்தா யுகத்திலிருந்து கத்தை துஹு நான் அதை மூடிவிட்டேன். இனா உங்கிறத மீறி இனாக்கு போது இந்த பாத்திரத்தை நான் மூடிவிட்டேன். சரி, அல் மைசிர், அல் மைசிர்னால் அல் கிமார், சூதாட்டம், கெட்டு சீட்டு கட்டுகளை வச்சு விளையாடுறது. வ அஸ்லுஹு மினல் யுஸ்ரி, அப்போ அது வந்து இஸ்ரு என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. இஸ்ரு என்ற வார்த்தை, இஸ்ருனா இலகு, கஷ்டம் இல்லாத தன்மை என்பதற்கு சொல்லப்படும். அப்படி அன்னஹு கஸ்புன் மின் கைரி கத்தின் வலா தஅபின். இஸ்ரு என்றதற்கு பெயர் சொல்லப்படுவதன் காரணம் என்ன? என்னஹு என்றால் அந்த கிமார் அல் மைசிர் ஆகிறது கஸ்புன் ஒரு சம்பாத்தியமாக இருக்கிறது. மின் கைரி கத்தின் எந்த முயற்சியும் இல்லாமல், வலா தாபின் எந்தவித சடைவும் இல்லாமல். அதில் முயற்சி சடைவு என்பது இதில் வராது. அப்படிப்பட்ட ஒரு சம்பாத்தியத்திற்கு தான் இசுர், அதாவது மைசிர் என்பதாக சொல்றோம். அது இசுர் என்ற வார்த்தையிலிருந்து அது மைசிர் என்று வந்திருக்கிறது. இசுர் என்றால் அது எந்தவித முயற்சியும் எந்த சடைவும் இல்லாமல் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்திற்கு, அந்த விஷயத்திற்கு இசுர் என்று சொல்லப்படும். அந்த இசுர் என்ற வார்த்தையிலிருந்து அல் மைசிர் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. வக்கீல சொல்லப்படுகிறது மினல் எஸ்ஆர். மினல் எஸ்ஆர்னா நல்ல பணக்காரத்தன்மைன்னு அர்த்தம். என்னஹு சபபுல் கினா, ஏன்னு சொன்னால் அந்த விளையாட்டு சூதாட்டம் இருக்கிறது சபபுல் கினா, அதாவது பணக்காரத்தன்மையின் ஒரு காரணமாக இருக்கு. பணக்காரத்தின் அதாவது பணக்காரனாவதுன்னு ஒரு காரணமாக இருக்குது, ஒரு காரண கர்த்தாவாக இருக்குது. அதனால் அதுக்கு பேரு மைசிர் என்பதாக வைத்திருக்கின்றார் என்று கீழ் சொல்லப்படுது. கீழ் கீழ் என்றால் இரண்டாம் கட்ட கவல் தான். அதனால் முதலாவது சொன்னது உறுதியானதாக இருக்கிறது. சரி, அல் இஸ்ம், அதாவது இஸ்முன் யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபியு லின்னாஸ் இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபைஹிமா. அப்போ இஸ்மு, இஸ்முன்னா என்ன? அல் இஸ்மு, இஸ்ம் என்றால் அது தம்பு, பாவம். ஜம்உஹு அதனுடைய பன்மை என்ன? இஸ்முனுடைய பன்மை ஆசாம், பாவங்கள். வ துசம்மல் ஹம்ரு, ஹம்ரானது பெயர் சொல்லப்படுகிறது பில் இஸ்மி, இஸ்ம் என்ற வார்த்தையை கொண்டு சொல்லப்படுது.
அப்போ ஹம்ர் என்ற வார்த்தைக்கு இஸ்ம் என்ற பெயரை கொண்டு சொல்லப்படுது. அதாவது எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன். அப்போ இஸ்முன் என்ற ஒரு வார்த்தை சொல்லப்படுது. லிஅன்ன ஷுர்பஹா சபபுன் ஃபில் இஸ்மி. லிஅன்ன ஷுர்பஹா ஏனென்றால் அதை குடிப்பது, அந்த மதுவை அருந்துவது, மதுவை பருகுவது, குடிப்பது என்பது சபபுன் காரணமாக இருக்கிறது. ஃபில் இஸ்மி அதாவது போதைக்கு ஒரு காரணமாக இருக்கிறது, போதை ஏறுவதற்கு, பாவத்திற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. பாவத்தினுடைய காரணமாக அந்த மதுவை குடிப்பது இருப்பதனால் அதற்கு அல் இஸ்ம் என்பதாக சொல்லப்படும். ஹம்ருக்கு இஸ்ம் என்ற பெயர் சொல்லி அழைக்கப்படுகிறது. கால ஷாயிர், கவிஞர் சொல்றாரு, ஷரிப்துல் இஸ்ம ஹத்தா வல்ல அகலி கதாக்கல் இஸ்மு ததுஹபு பில் உகூலி. ஷரிப்துல் இஸ்ம, பாவத்தை நான் அறிந்தினேன். அப்ப ஷரிப்துல் இஸ்ம ஹத்தா வல்ல அகலி, இஸ்மை நான் அறிந்தினேன், அதாவது பாவத்தை நான் அறிந்தினேன். ஹத்தா அதாவது பாவங்கிறது இந்த இடத்துல வந்து மதுவை அறிந்தினேங்கிறது தான் கவிஞர் பாவத்தை அறிந்தினேன்கிறார். ஏன்னா மதுவிற்கு இஸ்ம என்ற ஒரு பெயர் சொல்லப்படுது, அதுக்குரிய அடையாளம் தான், ஆதாரம் தான் இது. ஷரிப்துல் இஸ்ம, மதுவை நான் அறிந்தினேன், ஹத்தா வல்ல அகலி, என்னுடைய அறிவு காணாமல் போய்விடும் வரைக்கும், என்னுடைய அறிவு காணாமல் போய்விடும் வரைக்கும் நான் மதுவை அருந்திக் கொண்டிருந்தேன். கதாக்கல் இஸ்மு, இவ்வாறு தான் பாவம் மது இருக்கிறது. ததுஹபு பில் உகூலி, புத்திகளை எல்லாம் கொண்டு சென்று விடும், அறிவை கொண்டு சென்று விடும். இந்த பாவம் இருக்குது பொதுவாக அறிவை என்ன செய்யும், தூக்கிட்டு போயிடும். அப்போ இந்த இடத்துல மதுவை அருந்துறதுனால தன்னுடைய அறிவு காணாம போயிடுச்சு, தன்னுடைய அறிவை இழந்து விட்டேன் என்ற விஷயத்தை கவிஞர் அவர்கள் சொல்ல வருகிறார்கள். அல் அஃப் உ எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன் குலில் அஃப்வ என்பதாக அல்லாஹ் சொல்றான். குலில் அஃப்வ, அஃப்வை நீங்கள் செலவழியுங்கள். அல் அஃப்வ என்பது அல் ஃபதுல், மேல்மிச்சமானது, ஜியாதத் அதிகப்படியானது, மேல்மிச்சமானது அதிகப்படியானதுக்கு சொல்லுது. அலல் ஹாஜத்தி, தேவையை விட, தேவையின் மீது அதிகப்படியாக இருப்பது, தேவையை விட மேல்மிச்சமாக இருப்பது, எஞ்சி இருப்பது, இதற்கு அல் அஃப்வ என்பதாக சொல்லப்படும். அஃப் என்பது சொல். அனத்தக்கும், அனத்தக்கும் என்பது அவுகஅக்கும் ஃபில் ஹரஜி வல் மஷக்கத்தி, இழுத்தாட்டி விடுவது. அனத்தக்கும்னா உங்களை விழச் செய்து விடுவது, உங்களை தள்ளி விட்டு விடுவதுன்னு அர்த்தம். அவுகா யூகிஉனா தள்ளினான், விழச் செய்தான் அர்த்தம். அப்போ உங்களை விழுத்தாட்டி விடும் ஃபில் ஹரஜி சிரமத்திலேயும், மஷக்கத்தி கடுமையான கஷ்டத்திலேயும். ஹரஜனால் இடையூறு மாதிரி சொல்றது, மஷக்கத்தினால் கஷ்டம் சிரமம், சிரமத்திலேயும் அதேபோல் இடையூறிலேயும் கஷ்டத்திலேயும் உங்களை விழுத்தாட்டி விடும். ஆனத்தக்கும் அப்படிங்கிறது. அசலுல் அனச்சி, அனத்துடைய அசல் என்ன அப்படின்னா அல் மஷக்கத்து, கஷ்டத்துக்கு தான் சொல்றது. அசலுடைய அனத்துடைய அசல் அல் மஷக்கத்து, சிரமம் கஷ்டம் இதற்கு சொல்லப்படும். அமத்துன் அல் அமத்து வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின்ன வல அமத்தும் முஃமினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிகத்தின். அப்ப அமத் என்ற வார்த்தை, அமத்துன் அல் அமத்துனா அல் மம்லூக்கத்து பிமில்கில் யமீனி, வலக்கரம் சொந்தமாக்கி கொண்ட அடிமைகள். மம்லூக்கத்னா அடிமையாக்கப்பட்டவர் என்பதாக அர்த்தம். பிமில்கில் யமீனி வலக்கரம் சொந்தமாக்கி, அதாவது வலக்கரத்தின் மூலமாக அப்படின்னா அந்த அடிமை பெண்களுக்கு சொல்றது. அல் மம்லூக்கத்து பிமில்கில் யமீனி, வலக்கரம் சொந்தமாக்கி கொண்ட அந்த அடிமை பெண்களுக்கு அல் அமத் என்பதாக சொல்லப்படும். வஹிய துகாபிலுல் ஹுர்ரத வ ஜம்உஹா இமா. அப்போ வஹிய துகாபிலுல் ஹுர்ரத்னா அது ஹுர்ரா என்ற வார்த்தைக்கு எதிர்ப்பதமாக இருக்கிறது. அமத் என்ற வார்த்தை ஹுர்ரத் என்ற வார்த்தையினுடைய எதிர்ப்பதமாக இருக்கிறது. அப்போ எதிர்ப்பதம் எதுக்கு? துகா ஹுர்ரத்துங்கிற வார்த்தைக்கு ஹுர்ரத்னா சுதந்திரமான பெண்மணி என்பதாக அர்த்தம். சுதந்திரமான பெண்மணி என்பதாக அர்த்தம். அதற்கு எதிர்ப்புறமான வார்த்தை தான் அமத். அப்போ அமத் என்ற வார்த்தை எதிர்ப்பதமான வார்த்தையாக இருக்கு. எதுக்கு? ஹுர்ரத் என்ற வார்த்தைக்கு எதிர்ப்புறம் தான் அமத் என்ற வார்த்தை. அப்போ இந்த இடத்துல ஒரு அதுக்கு ஜம்மு, ஜம்ம என்ன பன்மை? இமா உன். அமத்துன் ஜம்ம இமா. நான் ஹதீஸ்ல வந்துருக்கு, அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, லா தத்ரிபு இமா அல்லாஹி. லா தத்ரிபு இமா அல்லாஹின்னா இந்த இடத்துல அமத்துடைய பெண்களுக்கு சொல்றது பொதுவாக இமா அல்லாஹ். அந்த இடத்துல வந்து ஹதீஸ்ல நீங்கள் அல்லாஹ்வுடைய அடிமைகளை அடிக்காதீர்கள் என்பதாக அந்த இடத்துல மனைவிமார்களுக்கு சொல்லப்படுது. பொதுவாக அமத்துனுங்கிற வார்த்தைக்கு ஜம்மு இமா, அதான் ஜம் உஹா இமாவுன் என்பதாக சொல்றது. அல் மஹீது, அல் மஹீதுனா என்ன? மஸ்தரும் பிமானல் ஹைதி. அப்போ மஹீதுங்கிறது மஸ்தராக இருக்கிறது, ஹைதுடைய அர்த்தத்தை கொண்டு வந்திருக்கு. இப்போ ஹைதுடைய அர்த்தத்தை கொண்டு ஹைதுடைய பொருளை கொண்டு வந்த மஸ்தர் அல் மஹீத் என்பதாக சொல்லுது. கல் மஈஷி பிமானல் ஐஷ்.
அபுக்கல் மஈஷுங்கிறது மஸ்தர் தான், மஹீதுங்கிற வார்த்தையை போன்று. அபிமானல் ஐஷ், ஐஷுங்கிற பொருளை கொண்டு, அதாவது வாழ்க்கை என்ற பொருளை கொண்டு வந்த மஈஷ் என்ற வார்த்தை எப்படின்னா ஹைத் என்ற பொருளை கொண்டு வந்து வந்த மஸ்தர் மஹீத். அது எதை போன்றா ஐஷ் என்ற வார்த்தையை கொண்டு வந்த மஈஷ் என்ற வார்த்தையை போன்று. சரி, அஸ்லுல் ஹைதி, ஹைதுடைய அசல் என்ன? அஸ்ஸைலான், ஓடுதல், அதுக்குதான் ஹைத் என்பதாக சொல்லுவாங்க. யுகாலு சொல்லப்படும் ஹால சைலு, நதி ஓடை ஓடியதுன்னு சொல்றது. நதி ஓடியது, ஓடை ஓடியதுன்னா அதில் தண்ணி ஓடுறது. ஃபால இன்னும் வழிந்தோடியது. ஹாலத்தி ஷஜரத்து, மரத்தில் தண்ணீர் ஓடியது, மரத்தில் வழிந்து ஓடுறது. அதாவது சாலத், அதாவது அதுலேருந்து வழிந்து ஓடுறது, மரத்தில் ஓடிக்கொண்டு தண்ணி ஓடுறது, இந்த மாதிரி வடிகிறதுக்கு சொல்றது சாலத் என்பதாக. சரி, யுகாலுலில் மர்அத்தி, ஒரு பெண்ணுக்கு சொல்லப்படும். இல் மர்அத்தி ஹா இதுன் வ ஹாயிதத்துன். அப்போ ஒரு பெண்ணுக்கு யுகாலில் மரத்து பெண்ணுக்கு சொல்லப்படும் ஹாயிதுன், ஹாயிதான பெண்மணி, ஹாயிதத்துன் ஹாயிதத்தான பெண்மணி என்பதாக சொல்லப்படும். அன்ஷதல் ஃபர்ரா, ஃபர்ரா ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரு கவிதையை படிக்கிறாங்க. கஹாயிலத்தின் யுஸ்னா பிஹா கைர தாஹிரின். கஹாயிலத்தின் ஒரு ஹைதான பெண்மணியை போன்று, யுஸ்னா பிஹா அவளை கொண்டு விபச்சாரம் செய்யப்படுமே, கைர தாஹிரின் சுத்தமில்லாத நிலையிலே அவளை கொண்டு விபச்சாரம் செய்யப்படுவதை போன்று என்பதாக சொல்லப்படுது. அப்படிங்கிற ஹாயிலத் அப்படிங்கிற வார்த்தைக்குரிய அந்த விஷயத்தை சொல்லப்படுது. ஹாயிலத் அப்படிங்கிறது ஹைதான பெண்மணிக்கு சொல்லப்படுது. ஹைது வரக்கூடிய பெண்மணிக்கு தான் ஹாயிலத் என்ற வார்த்தை புழங்கப்படுது. சரி, ஹர்சுன் நிசாஉக்கும் ஹர்சுல் லக்கும் ஃபஅது ஹர்சக்கும் அன்னாஷித்தும் என்பதாக சொல்றது. அல் ஹர்சு, அல் ஹர்சுன் என்ன? இல்காவுல் பத்ரி ஃபில் அர்லி, விதையை போடுவது, ஃபில் அர்லி பூமியிலே, பூமியிலே விதையை விதைப்பது போடுவதற்கு சொல்லப்படும். காலஹுர் ராகிப், ராகிபுல் அஸ்ஃபஹானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க. வகாலல் ஜௌஹரியும் சொல்றாங்க. அல் ஹர்சு, ஹர்ஸ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அஸ்-ஸர்உ, பயிர்களுக்கு சொல்றது, பயிர்கள், விளைநிலங்கள். அதனால ஹாரிசு ஜாரியா, அல் ஹாரிசு ஜாரியானா அதாவது பயிரிடக்கூடிய விவசாயி. மானா அதனுடைய மானா என்ன? ஹரச ஐ ஹர்சுன் அப்படின்னா என்ன? மஸ்ரஉன். ஹர்சுன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மஸ்ரஉன். மஸ்ரஉன்னா விவசாய நிலம், விவசாய பூமி, அதாவது விவசாயம் செய்யப்பட்ட பூமிக்கு சொல்ல மஸ்ரா. மம்பத்துன் லில் வலதி அலா சபீலி தஷ்பீஹி.
மம்பத்துல் வலதி, அதாவது குழந்தையை மஸ்ரா மம்பத், மம்பத்தினாலும் உருவாகக்கூடிய நிலையில் வலது குழந்தைக்கு உருவாகுது. அலா சபீலி தஷ்பீஹி, அதாவது குழந்தைகள் உருவாகக்கூடிய இடம். அலா சபீலி தஷ்பீ, தஷ்பீஹுடைய அடிப்படையில் சொல்லப்படுது. எப்படி வந்து இல்காவுல் பதிர், அதாவது விதைகளை உள்ளே போடுவதன் மூலம் அங்கே பயிர்கள் முளைக்குது, விவசாய நிலங்கள் செழிக்குது, விவசாய பயிர்கள் உருவாகுதோ, அது எதுக்கு ஒப்பிடுறாங்க? மம்பத்துல் வலத், குழந்தைகளுடைய உருவாக்கம், குழந்தைகள் உருவாகுது. அலா சபீலி தஷ்பீ, தஷ்பீடு அடிப்படை. அப்போ குழந்தைகள் உருவாகிறதுக்கும் என்ன செய்யப்படுது? விதைக்கப்படுது. ஏன்னா அதுக்குரிய விதை அதில் போடப்படுறதுக்கு தான் ஹர்ஸ் என்பதாக சொல்லப்படுது. ரிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபஅத்து ஹர்சக்கும் அன்னா ஷீத்தும் என்பதாக சொல்லப்படுது. சரி, இந்த இடத்துல உருலத்தன் என்பதாக வருது. உருலத்தன், அதாவது உருலத்தன் என்ற வார்த்தை வருது. உருலத்தன் என்ன? லா தஜஅலுல்லாஹ உருலத்தன் லி ஐமானிக்கும். இந்த ஆயத்துடைய பதம் என்ன? வலா வலா தஜஅலுல்லாஹ உருலத்தன் லி ஐமானிக்கும் அன் தபர்ரு வ தத்தகு வ துஸ்லிஹு என்பதாக வருது. அப்போ உருலத்துன், உருலத்தன் என்ன அர்த்தம்? மானியான், தடுக்கக்கூடியவன். இப்போ குல்லுமா யுஅத்தரது ஃபயம், அதாவது குல்லுமா யஅத்தரது யஅத்தரிது யஅத்தரல யஅத்தரிது குல்லுமா யஅத்தரிது ஃபயம்னஉ அனிஷை. குல்லுமா யஅத்தரது எதுவெல்லாம், அதாவது எந்த ஒன்று இடையூறாக அமையுமோ, தடுக்கக்கூடியதாக அமையுமோ அர்த்தம். தடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும், எந்த ஒரு ஒவ்வொன்றும் இடையூறாக அமையுமோ, ஃபயம்னஉ அனிஷை, ஒரு வஸ்துவை விட்டு தடுக்குமோ, ஒரு வஸ்துவை விட்டு தடுக்குமோ, ஃபஹுவ உர்தத்துன், அதுக்கு உர்தத் என்பதாக சொல்லுவாங்க. உர்தத் என்பது ஒரு வஸ்துவை விட்டு தடுக்கிறது. எதுவெல்லாம் இடையூறாக அமையும், ஒரு விஷயம் உருவாகிறதுக்கு ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்துக்கு தடையாக அமைகிறது, அதுக்கு பேர் உர்தத் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ தடையாக அமையக்கூடிய அந்த வார்த்தைக்கு தான், தடுக்கக்கூடிய அந்த செயலுக்கு அந்த வார்த்தைக்கு உர்தத். அப்போ இதுலேயே அப்படிதான் சொல்லப்படுது. ஃபயம்னஉ அனிஷை, ஒரு வஸ்துவை விட்டு என்ன செய்யுது? தடுக்கக்கூடியது, பாதிக்கக்கூடியது என்று சொல்லலாம். அதாவது பாதிக்கிறது, ஏற்பட விடாமல் பாதிக்கிறதுக்கு சொல்றது உர்தத் என்பதா. ஃபஹுவ உர்தத்துன், அதுக்கு பேர் உர்தத் என்பதா சொல்லுவாங்க. அலி ஹாதா யுகாலு லி சஹாப், அதுதான் சஹாபுக்கு சொல்லப்படும். மேகத்துக்கு, மேகத்துக்கு என்ன சொல்லப்படுது? ஆரித் என்பதாக சொல்லப்படுது. ஆரித்.
ஆரிதுன் என்பதாக சொல்லப்படுது. இதுக்கு மேகத்துக்கு. இதுக்கு உருதாத், ஜம்மு உருதாத் என்பாங்க. உருதத்துக்கு உருதாத். இந்த இடத்துல யுகாலி சஹாபி மேகத்திற்கு சொல்லப்படும் ஆரிதுன். லிஅன்னஹு யம்னஉ ருயத்த ஷம்ஸ். பலம் குர்ஆன் நல்லா ஃபலம் சூரத்துல் அஹ்காஃப்ல வருது. பலம்மா ரஅஹு ஆரிதம் முஸ்தக்பில அவுதியத்திஹிம், பலம்மா ரஅஹு ஆரிதம் முஸ்தக்பில அவுதியத்திஹிம் காலு ஹாதா ஆரிதும் மும்திருனா. அதாவது ஆது கூட்டத்தை பற்றி சொல்லும்போது ஃபலம்மா ரஅஹு காலு ஹாதா ஆரிதும் மும்திருனா பல் ஹுவ மஸ்தஅஜல்தும் பி ஃபலம்மா ரஅஹு ஆரிதம் முஸ்தக்பில அவுதியத்திஹிம் காலு ஹாதா ஆரிதும் மும்திருனா. இது ஒரு மேகமாக இருக்கிறது. ஆரிது அதான் ஆரிதுன்னு சொல்றது மேகத்துக்கு. குர்ஆன் எல்லாம் ஆரிதுங்கிற வார்த்தையை புழங்கியிருக்கிறான். என்ன என்றால் அது எம்னஉ தடுக்கிறது, ருயத்த ஷம்சி சூரியனை பார்ப்பதை விட்டும் தடுக்கிறது. அப்போ சூரியனுக்கும் மனிதனுடைய கண்களுக்கும் மத்தியில் இடையாக இருக்கக்கூடிய அந்த மேகம், சூரியன் இருக்குதுங்கன்னு அதை பார்க்க முடியாமல் தடுக்குது மேகம். அப்போ அதனால அதுக்கு பேர் ஆரில். அப்போ தடுக்கக்கூடிய ஒவ்வொரு வஸ்துவும் குறுக்கீடாக வரக்கூடிய ஒவ்வொரு வஸ்துவிற்கும் ஒரு வஸ்துவை விட்டு தடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஆரில் என்பதாக உருவத் என்பதாக சொல்லப்படும். அல் லகு அஸ்ஸாக்கித், அல் லகுனா அஸ்ஸாக்கித்துக்கு சொல்லுது. ஃபில் லகுவி பி ஐமானிக்கும் லா தஜஅலுல்லாஹ, அதாவது லா யுஆஹிதுக்கும் அல்லாஹு பில்லகுவி ஃபி ஐமானிக்கும், லா யுஆஹிதுக்கும் அல்லாஹு பில்லகுவி. அல் லகு என்பது அஸ்ஸாக்கித் விழக்கூடியது. அல்லது லா யுஅத்தது பிஹி சவாஅன் கான கலாமன் அவ் கைருஹு, கலாமன் அவ் கைரஹு. அதாவது லா யுஅத்தத்து பிஹினா அதை கொண்டு கணக்கிடப்படாது. சாக்கித்னா விழுத்தாட்டங்கள் வீணானதுன்னு அர்த்தம். சாக்கித்னா அல்லாஹ் வீணானது, பயனற்றது. அல்லது எப்படிப்பட்டது, லா யுஅத்தத்த பிஹி அதை கொண்டு கணக்கிடப்பட மாட்டாது, அது ஒரு பொருட்டாகவே கணக்கிடப்பட மாட்டாது. சவாஅன் கான அது ஆகியிருந்தாலும் சரியே, கலாமன் பேச்சாக ஆகியிருந்தாலும் சரியே, அவ் கைரஹு அல்லது வேறு ஏதாவது எழுத்து எதுவாக ஆகியிருந்தாலும் சரி, அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது. லகு தாயிரு தஸ்வியத்துஹு, லகு தாயிருன்னா என்னது, பறவையுடைய விளையாட்டு என்பது தஸ்வியத்துஹு. அப்போ லகு தாயிரு, லகு தாயிருன்னா தஸ்வீத்துஹு, தஸ்வியத்துஹு இல்லை தஸ்வீத்துஹு, சௌவத்த யுசவ்வித்துலேருந்து தஸ்வீத், தஸ்வீத்துஹுனா அதை சப்தமிட்டு அழைப்பது. உதாரணம் பார்க்குறோம், பல பறவைகள் நினைச்சுவாங்க. உதாரணமாக கோழி அழைக்கிறது வந்து கா கா கான்னு கூ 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 பக் பக் பக்னு சொல்லிட்டு நம்ம வாத்து அழைக்கிறது இருக்குது. அதே மாதிரி பறவைகளை காகத்தை அழைக்கிற முறை இருக்குது, புறாக்கள் அழைக்கிறது முறை இருக்குது. ஒவ்வொன்றையும் சில இதை நினைச்சுவாங்க சத்தத்தை கொடுத்து தட்டி அழைப்பாங்க. இப்படி பலவிதமான சப்தம். அதனால் லகு தான், எதுவுமே பிரயோஜனம் இருக்காது. அதுக்கு என்ன செய்வாங்க, லகு தாயிர் என்பதாக சொல்லுவாங்க. உதாரணமாக ஒரு கழுகு வருது, புறா வருதுன்னா அது புறாவை அழைக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு தட்டுவாங்க. இந்த மாதிரி சத்தத்துக்கு சொல்றது. அப்போ தஸ்வீத்துஹு அதை சத்தம் விடுவது, சத்தமிட்டு அது அதனுடைய சத்தத்தை கொடுப்பது. தஸ்வீத்னா அதை சத்தம் போட்டு அழைப்பதற்கு சொல்லுது. அப்போ லகு தாயிர் அந்த சத்தத்தை கொடுக்கறதுக்கு அதே லகு தான். அப்போ லகு தாயிர் என்பதாக சொல்லப்படும். இந்த இடத்துல நமக்கு பல வார்த்தைகள் சொல்லப்பட்டுச்சு. மேலிருந்து ஒவ்வொரு வார்த்தைகளாக முக்கியமான வார்த்தைகளாக ஹர்ஸ்னா என்ன, அதே மாதிரி மைசிர்னா என்ன, ஹம்ர்னா என்ன, அமத்னா என்ன, அவுரத்னா என்ன, லகுனா என்ன என்பதாக பல வார்த்தைகளுடைய விஷயங்கள், விளக்கங்கள், அர்த்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டது. இதை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் இன்ஷா அல்லாஹ் உள்ளே வரக்கூடிய பாடங்களை புரிவது, அதை அர்த்தங்களை தெரிந்து கொள்வது எளிதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது அகராதியுடைய அந்த பாடத்தை முடிச்சிட்டோம். லோகத்துடைய அந்த விஷயங்களை முடித்து விட்டாச்சு. இதற்கு பிறகு சபபு நுசுல் என்று சில விஷயங்களை கொண்டு வராங்க. அந்த ஆயத்துக்கள்லாம் இறங்கிய நோக்கம் என்ன, அதே மாதிரி அதை தொடர்ந்து அதற்கு பிறகு தஃப்சீர் விளக்கங்களை சொல்லுவாங்க. இந்த ஆயத்துக்களுடைய விளக்கம் என்ன, அதற்கு பிறகு விளக்கங்களுக்கு பிறகு இலக்கிய நயங்கள், இவ்வாறு ஒன்றாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம லொகத்தை முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அகராதியை முடிச்சுட்டு அடுத்ததாக சபபு நுசுல் இறங்கிய காரணங்கள் மற்றும் ஆயத்துக்களுடைய விளக்கங்களை அடுத்த பாடத்திலிருந்து காண்போம். அல்லாஹ் தஆலா நமக்கு படிக்கக்கூடிய கற்கக்கூடிய இல்முகளை மனதில் நிறுத்தி அதை அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கும் பிறருக்கு எடுத்து வைக்கக்கூடிய தௌஃபீக்கும் தந்தருள்வானாக. எல்லா விதமான கெட்ட குணங்கள் கெட்ட செயல்பாடுகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.